என் செல்ல குழந்தையே, வஜ்ரகோஷம் என்று சொல்லி இந்த வராகி என்னை தொட்டு விட்ட பிறகு என் பிள்ளைக்கு இன்று அம்மா ஒரு மனமகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் மனம் விரும்புகின்ற உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி வருகிறது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் சற்றென்று உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று நீ வருந்துவதை நிறுத்திவிட்டு எல்லாவற்றிற்கும் உனக்கு துணையாக இந்த வராகியானவள் இருக்காள் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அது ஒன்றுதான் இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் உன்னை வாழ வைக்கும். அது ஒன்றுதான் இந்த உலகத்தில் உன்னை தலை நிமிர செய்யும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் எல்லாவற்றிற்கும் நீ உன்னை மீண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ அப்படியே இருந்து விடவும் இல்லை. எந்த ஒரு கஷ்டத்திலும் நீ அப்படியே நின்று விடவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வாய்ப்புகளை தருகிறது என்பதையும் உணர்ந்துவிட்ட என் குழந்தை நீ உனக்கு நிச்சயமாக ஏதாவது இந்த தாயானவள் கொடுப்பாள் என்ற எண்ணத்தோடு தானே என்னை தேடி வந்தாய். நிச்சயமாக இன்று நீ சொன்ன இந்த வஜ்ரகோஷத்திற்கு உனக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடப்பது உறுதி என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு துன்பமும் துயரமும் வாழ்க்கையில் வாட்டி வதைக்கும் போது அம்மாவின் அன்பு உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உனக்கு தேவைப்பட்டது என்பதை நான் நன்கு புரிந்து கொண்டேன். நான் அந்த அளவிற்கு உனக்கு அரவணைப்பையும் கொடுத்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கை நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் உனக்கான பல நல்ல நன்மைகளை ஒளிந்திருக்கின்றது. அதை நான் சொன்ன நேரத்தில் எல்லாம் என் பிள்ளை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. ஆனால் இப்போது எல்லாம் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் பலவிதமான பிரச்சனைகள் கொடுத்து அதற்கான சந்தோஷத்தை கொடுக்கவும் போது நீ புரிந்து கொள்கின்றாய் அல்லவா? அம்மா சொன்னதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது. அம்மா சொன்னதில் நம் வாழ்க்கை நல்ல விஷயங்கள் ஏதோ ஒன்று ஒளிந்திருப்பது உண்மைதான் என்று இனி கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையை பிடித்து மேலே வந்து விடுவாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்வாய். சரியான நேரத்தில் தான் உன் தாய் என்னை தேடி வந்தாள் என்பதை மறந்து விடாதே. உன்னை கண்ட பிறகு இந்த வராகி ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த பிள்ளை இழுத்துவிடக்கூடாது என்பதில் அத்தனை கவனமாக இருக்கின்றேன். உனக்கான விஷயங்கள் உனக்கு மட்டும் சொந்தமான விஷயங்கள் என்று இருக்கும்போது அதை அம்மா உனக்கு தராமல் ஒரு நாளும் விட்டுவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொண்டு நான் உன்னை தேடி வந்து உனக்காக செய்ய நினைக்கின்ற ஒவ்வொன்றுமே உனக்கு மனதிற்குள் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி ஒரு நாளும் உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட தள்ளி நிற்க விரும்புவதில்லை. ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காமல் விட்டுவிட வேண்டும் என்று நினைப்பதில்லை. குறிப்பாக என் பிள்ளை, நீ உன்னுடைய மனம் விரும்புகின்ற உறவு ஒன்றை இந்த வாழ்க்கையில் உனதாக்கி கேட்டுக்கொள்கின்றாய். அந்த ஒரு விஷயம் நடந்துவிட்டால் போதும், வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று நீ யோசிக்கின்றாய். அந்த நேரத்தை என் பிள்ளை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நாளில் இந்த வாழ்க்கையில் இந்த உறவிடமிருந்து ஒரு நல்ல செய்தி வந்திருக்கிறது என்று சொன்னால் அது என் பிள்ளைக்கு நிச்சயமாக மன சந்தோஷத்தை கொடுத்தே தீரும். உன் கைகளில் ஒப்படைத்து விட இந்த நேரத்தில் நான் வந்திருக்கின்றேன். எல்லா மாற்றங்களும் எல்லா திருப்பங்களும் இனி உனக்கு முழுமையாக மன நிறைவை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்போது எல்லாம் எந்த விஷயத்திற்கெல்லாம் என் குழந்தை கண்ணீர் சிந்தி அந்த விஷயங்கள் எல்லாம் இனி உன் கைகளில் அழகாக மாறும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை ஆட்டி படைத்தது போக இனி உனக்கான முழுமையான மன நிறைவை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ வேண்டியதெல்லாம் நிச்சயமாக விரும்பி நின்ற விஷயங்கள் எல்லாமே எப்போதும் உனக்கு கிடைக்கும். எந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று சொல்ல முடியாதபடி பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக இப்போது உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் கடந்து இந்த சூழ்நிலையில் இருந்து நீ மீண்டு வருவதற்கான அத்தனை நன்மைகளையும் நான் உனக்கு சர்வ நிச்சயமாக உருவாக்கி தரத்தான் போகின்றேன். என் குழந்தை, இதிலிருந்து உன்னுடைய மனதை நீ மீட்டெடுக்க வேண்டும். உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, நமக்கு நம் தாயானவள் இருக்கின்றாள் என்ற நம்பிக்கை என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். அம்மா எந்த காலகட்டத்திலும் நம்மை விட்டுவிட மாட்டாள். அவள் எந்த சூழ்நிலையிலிருந்து நம்மை காத்திடுவாள். உனக்குள் இருக்க வேண்டும். இந்த எண்ணம் உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்குள் இருக்கின்ற சில விஷயங்கள் வெளியில் யாருக்கும் தெரியவில்லை என்றால் சில விஷயங்கள் வெளியில் சொல்ல முடியாமல் நீ ரகசியமாகவே உனக்குள் வைத்திருக்கின்றாய். ரகசியமாக உனக்குள் இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்று வெளிப்படுத்த நினைக்கின்றாயோ, என்று இந்த விஷயங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வருகின்றாயோ, அன்று உனக்கு இந்த வாழ்க்கை செய்ய நினைக்கின்ற சில உண்மைகளையும் புரிந்து கொள்வாய். ஏன் தெரியுமா என் பிள்ளையே, சில விதமான துன்பங்கள் உனக்கு வாழ்க்கையில் உன்னை முன்னேற்ற விடாமல் தடுத்து நிறுத்துகின்றது.
தடுத்து நிறுத்தும் போதெல்லாம் என் பிள்ளை அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கின்ற உன்னுடைய நம்பிக்கையை நீ விட்டு விடுகின்றாய். அதே நேரத்தில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த எண்ணங்கள், அதாவது அந்த நேரத்தில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த ரகசியங்கள் எல்லாம் வெளிப்படும் போது நிச்சயமாக உனக்கான நன்மைகள் கூட அந்த நேரத்தில் நடந்து விடலாம். அதனால் என் பிள்ளை எந்த நேரத்தில் எதை எங்கே சொல்ல வேண்டும் என்று எப்போதும் தெளிவாக இரு. உனக்குள் இருப்பது ரகசியம் என்றால் அது வெளியில் சொல்லிவிடாமல் ரகசியம் உடைந்து விட்டது என்று அர்த்தம். அதை மற்றவரிடம் சொல்லிவிட மாட்டார்கள் என்று ஒரு நாளும் சொல்ல முடியாதல்லவா? யார் வேண்டுமானாலும் யாரிடத்தில் வேண்டுமானாலும் இந்த ரகசியத்தை சொல்லிவிட்டு செல்லலாம். அதனால் இவை எல்லாம் உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். வாழ்வதற்கு பழகு என்று அம்மா சொல்கின்றேன். மற்றவர்களைப் போல அன்பு நீ உன்னை போல வாழ பழகு. என் குழந்தையே, நீ எப்போதும் உன் வாழ்க்கையை அழகாக வாழ வேண்டும் என்று யோசிக்கின்றாயோ அப்போதே நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியாக நடக்க தொடங்கிவிடும். நீ எதிர்பார அத்தனையும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். நீ கேட்டது எல்லாமே உன் கைகளில் கிடைக்க தொடங்கிவிடும். எல்லா மாற்றங்களையும் இந்த வராகி நிச்சயமாக கொடுப்பேன். எல்லா விஷயங்களும் உன்னை நிச்சயமாக வாழ செய்யும். இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாமே உனக்கு சாதகமாக மாறிவிடும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் இனி உனக்கு நல்லதொரு தீர்வை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அந்த நொடி என் பிள்ளை உனக்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்கள், இந்த தேவையற்ற சிந்தனைகள், நமக்கு நடக்குமா நடக்காதா என்று நினைக்கின்ற யோசனைகள் என்று இவை எல்லாவற்றையும் விடுத்து எப்போதுமே உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நீ நினைத்ததை விட நிச்சயமாக பல மடங்கு நன்மைகள் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு சந்தோஷங்கள் உன்னை தேடி வரும். எப்போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் இல்லை என்பதை புரிந்து கொண்டு, எப்போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இல்லை என்பதை நீ தெரிந்து கொண்டு, இனி எப்போதுமே உனக்கானதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் போதும் என்பதில் துணிவோடு ஏறு. உன்னை என்றும் வழிநடத்த இந்த வராகி இருப்பாள் என்பதை மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு உன் வாழ்க்கையில் இனிமேல் பல நன்மைகள் நடக்கத் தொடங்கும் என்பதை என் குழந்தை நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
உன்னை நான் வாழ வைப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன் மனதில் மிகுந்த ஆச்சரியத்தை கொடுக்கத்தான் போகின்றது. மனநிறைவோடு இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.